ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். துவங்கியிருக்கிற இந்த புதிய நாளில் ஆண்டவர் ஜெயம் கொடுக்கிற ஆண்டவர், அவரை நாம் ஸ்தோத்திரிப்போம். அருமையான பாடல். இந்த பாடலின் வரிகள் எங்கிருந்து எடுத்து எழுதப்பட்டிருக்கிறது என்றால், 1 கொரிந்தியரின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 57வது வசனத்தில், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகின்ற விதமாக வந்திருக்கிறது. எதற்காக இந்த நன்றி? ஒருவேளை நம்ம இந்த பாடலின் வரிகளை நாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பாடல் தெரியாதவர்களே எல்லாருக்கும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு நாம் பாடுகிற பாடல் தான். ஆனால் அதனுடைய உண்மையான பொருளை உணர்ந்து நாம் பாட வேண்டும். அநேக பாடல்களை பாடுகிறோம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்னு சொல்லி பாடுறோம். அப்போ மனசில் என்ன இருக்குன்னா, சில வியாதிகளை குறித்து, வயிற்று வலி, தலைவலி, இதை குறித்து நம்ம நினைத்து பாடுவோம் அந்த பாடலில். ஆண்டவர் நிச்சயமாக சுகம் கொடுக்கிறவர் தான், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்னு சொல்லி அதை நினச்சி நம்ம பாடுவோம். நல்லதுதான், தப்பில்லை. ஆனால் உண்மையான அர்த்தம் என்னென்னா, ஆண்டவருக்காக நான் பணி செய்யும் பொழுது ஏற்படுகிற பாடுகள், அதை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது. அதி சீக்கிரத்திலே நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்னு சொல்லி. ஆனால் அதை நம் உண்மையான அந்த அர்த்தத்தை மறந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, மலிவான காரியங்களை மனதில் வைத்து பாடிக்கொண்டிருக்கிறோம். இங்கும் கூட ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொன்ன உடனே பரீட்சையில், வியாபாரத்தில், இல்லை நம்ம இப்போ கலந்து கொள்கிற போட்டியில் வெற்றி பெற்ற உடனே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்கிறோம். ரொம்ப நல்லது, அது தவறுன்னு சொல்லலை. ஆண்டவர் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர், சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த வார்த்தையினுடைய உண்மையான அர்த்தத்தை படிக்கணும்னா, உணர்ந்து கொண்டு பாடணும்னா, 1 corinthians 15ஆம் அதிகாரம் முழுவதும் படிக்கணும்.
அவர் என்ன சொல்கிறாரு இந்த பகுதியில்? ஜெயம் என்று சொல்வது என்னென்னா, இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து எதிலிருந்து ஜெயத்தை கொடுத்தார் என்றால், ஆவிக்குரிய மரணத்திலிருந்து ஜெயம் கொடுக்கிறார். அதுதான் முக்கியமான அர்த்தம். இதனுடைய முதன்மையான அர்த்தமே அதான். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவையிலே ஒப்பு கொடுத்ததினாலே அந்த மரணத்தின் கூர்மையை என்ன பண்ணிட்டார்னா மழுங்கடிச்சிட்டார். பாவத்தை மேற்கொண்டதினாலே, நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் சுமந்து பாவத்தை மேற்கொண்டதினாலே அந்த மரணம் மழுங்கி போனது, ஒன்றுமில்லாமல் போனது, மரணம் ஜெயமாக மாறியது. இதுதான் நமக்கு அனுதினமும் கிடைக்க வேண்டிய வெற்றி. மரணம் என்பது இப்போ ஆவிக்குரிய விதத்திலே ஏற்படுகிற மரணம். ஆவிக்குரிய விதத்திலே ஏற்படுகிற மரணம் எப்பொழுது நிகழ்கிறது? பாவம் நம்மை மேற்கொள்ளும் பொழுது நிகழ்கிறது. இந்த பாவத்தை குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்து மேற்கொண்டதினாலே மரணம் ஜெயமாக மாற்றப்பட்டது. அதை அனுப்பி வைத்த ஆண்டவராகிய பிதாவுக்கு ஸ்தோத்திரம் சொல்கிறோம். நீங்கள் குமாரனை அனுப்பி வைக்கலைன்னா இந்த மரணம் வந்து எங்களை ஆவிக்குரிய மரணத்தில் விழுந்து நாங்கள் பாதாளத்தில் போயிருப்போம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பி வைத்த பிதாவானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா உம்முடைய குமாரன் வந்து எங்களுடைய பாவங்களை சுமந்து தீர்த்ததினாலே மரணத்தை வென்றார். நாங்களும் மரணத்தை வெல்வதற்கு, ஆவிக்குரிய மரணத்தை, பாவத்தை வெல்வதற்கு வழிவாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் சொல்லணும். ஏனென்றால் பாவத்தோடு போராட்டம், ஜென்ம சுவாபத்தோடு போராட்டம் அனுதினமும் நிகழும். அதை வெற்றி கொள்வதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெயம் பெற்ற அந்த காரியம் நமக்கு பெரிய பெரிய வெற்றியாக இருக்கிறது. அவர் ஜெயம் பெறலைன்னா நம்ம தோற்று போய்கொண்டே இருப்போம் என்பதைத்தான் இந்த 1 corinthians 15ஆம் அதிகாரத்தில் மிக தெளிவாக சொல்கிறார். அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கு ஏதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ளும்போது மரணம் ஜெயமாய் விளங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறியிருக்கிறது. ஆகையாலே ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் பாடும் பொழுது பாவத்திலிருந்து வெற்றி சிறக்க பண்ணுகிற ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், நீர் அனுப்பி வைத்த இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் சொல்லி பொருளுணர்ந்து பாடுவோம். அநேக நேரங்களிலே உலக பிரகாரமான வெற்றிகளை, பகைவரை வெற்றியாக சிறந்துட்டோம், எதிராளியை வெற்றி சிறந்துட்டோம்னு சொல்லி நினைச்சு அதை அந்த உணர்வோடு பாடுவோம் என்றால் அது பொருத்தமாக அமையாது. என் பாவத்திலிருந்து ஆண்டவர் எனக்கு வெற்றி சிறந்திருக்கிறார், ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் சொல்லி இந்த நாளை துவக்கி பாவத்தின் கூரை முறியடித்து போட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல நாமும் விரட்டி அடிப்போம், ஜெயமாக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.